Hi friends, welcome to Golden Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மே 10 அட்சய திருதி வருது. ஸோ அட்சய திருதிக்கு நான் வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து இப்போ ஷார்ட் டேர்ம்ல வந்துட்டு ஒரு காயின் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு சேமிக்கலாம் அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் எப்படி சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கறத சொல்லிடுறேன். ஸோ எல்லாருக்கிட்டையுமே நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லிடுவேன், நான் அட்சய திருதிக்கு ஸ்டார்ட் பண்ண போறேங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படிங்கறத நான் சொல்லிடுவேன். ஸோ என் கூட சேர்ந்து சேவிங்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்றவங்க யாராவது எனக்கு தெரியல. ஸோ அப்படி ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க அட்சய திருதிக்கு எத்தனை கிராம் காயின் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உண்டியல் சேவிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வருஷம் வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா 4 மந்த் இருக்கு. அந்த 4 மந்த்ல நம்ம 1 கிராம் தான் நமக்கு டார்கெட். நமக்கு அதுக்கு மேலெல்லாம் ஆசைப்பட நான் விரும்பல, என்னால அவ்வளவு சேவிங்ஸும் பண்ண முடியாது. ஸோ 4 மந்த்ல வந்துட்டு எனக்கு ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் சேர்ந்தா ஓகே. 6000 ரூபாய் இருந்தா விடுங்க, எனக்கு 4000 ரூபாய் சேர்ந்தா கூட போதும். ஏன்னா அதோட நான் எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ரூபாய் போடும்போது எனக்கு அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா பெருசா தெரியாது. இதுவே நான் ஒரே டைம்ல 6000 ரூபாய், 6000 ரூபான்னு சொல்ல முடியாது, 7000 ரூபாய் ஆகும். 7000 ரூபாங்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் விளாட்டுத்தனமா நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம். ஒரு உண்டியல வச்சுக்க வேண்டியதான். மே 10 வந்துட்டு அட்சய திருதி வருது, நம்ம சும்மா சும்மா போட்டு வைப்போம். கிடைக்கிற 10 20 5 அப்படி போட்டு வைப்போம். அது எவ்வளவு சேருதோ அதை எடுத்துட்டு அதோட எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம வாங்கும் போது அது வந்து அந்த அளவுக்கு கஷ்டமா தெரியாது. ஆனா நீங்க மொத்தமா வாங்கும் போது ஒருத்தவங்க உங்க ஹஸ்பண்டே போய் நீங்க கேட்கும் போது அட்சய திருதிக்கு 1 கிராம்ல எடுக்கணும்பா அப்படின்னும் போது அவங்களுக்கு கஷ்டமா தெரியும். 1 கிராம்ல விடுங்களேன், ஒரு 500 மில்லிகிராம் எடுக்கணும்னாலே இப்போ வந்துட்டு 3500 ரூபா வேணும். ஸோ அப்படிங்கிறப்ப அது கஷ்டம் தானே. அதுவே நீங்க கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. 100% அடிச்சு சொல்ற சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க கொஞ்சம் ஒரு முக்காவாசி அமௌண்ட் நீங்க சேர்த்துருப்பீங்க. காவாசி அமௌண்ட் கேட்கும் போது யாருமே தராம இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் சேவிங்ஸ் பண்ணி கொடுக்குறான், நம்ம இந்த 2000 ரூபாய் தான் நான் கொடுத்தா இந்த நம்மளுக்கு தானே, அதையும் நீங்க புரிய வைக்கணும். சில பேர் புரியாம கூட அதெல்லாம் வேணாம் கூட இந்த காசு எடுத்து ஏதாவது தேவைப்படுது அப்படின்வாங்க. நீங்க சொல்லணும், நான் அட்சய திருதிக்காக தான் இப்ப சேவ் பண்றேன், நம்ம பிள்ளைகளுக்கு ஃபியூச்சருக்கு தேவைப்படும், அதனால அட்சய திருதிக்கு 1 கிராம் 1 கிராம் சேவ் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டு சேவ் பண்ணியிருக்கேன். இந்த காசு வீணடிக்க வேணாம், இதோட ஒரு 2000 ரூபாய் நீ கொடுத்தா நான் 1 கிராம் காயின் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தாங்க பேசணும். ஸோ பேசி அவங்களுக்கு புரிய வச்சு 1 கிராம் காயின் எடுக்கிறதுக்கு நீங்க தான் பிளான் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்க பேஸா இருக்கணும். நீங்களே எதுவுமே பண்ணாம அவங்க கிட்ட போய் சட்டு நீங்க கோல்டு காயின் எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும்னு நீங்க சொன்னீங்கன்னா கஷ்டம். ஸோ சீட்டு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. எந்த சேவிங்ஸுமே பண்ணாதவங்க திடீர்னு அட்சய திருதிக்கு எடுக்கணும்னு சொல்லும்போது கஷ்டமா இருக்கும். நான்லாம் பாத்தீங்கன்னா அட்சய திருதிக்குன்னு தனி சேவிங்ஸே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து ஜனவரியில ஸ்டார்ட் பண்ணுவேன். மே 10க்கு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்து உண்டியில உள்ள காசுலாம் எடுத்துட்டு போயிட்டு நல்ல நாள் பார்த்து நாங்கள் வந்துட்டு புக் பண்ணிட்டு வந்தோம். கோல்டு ரேட்டு குறைஞ்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிடுவேன். கோல்டு ரேட் குறையல அப்படின்னா அட்சய திருதி அன்னைக்கே போயிட்டு நான் வந்துட்டு தங்கத்தை வாங்கிட்டு வந்துருவேன். 1 கிராம் எடுப்பேன். ஸோ அதுல பேலன்ஸ் இருந்தா இன்னொரு உண்டியல் வச்சிருக்கேன், அதுல போட்டு வச்சிருவேன். பேலன்ஸ் இல்ல எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா என் ஹஸ்பண்ட்டை கேட்டு நான் வாங்கி ஒரு கிராம் கண்டிப்பா நான் எடுத்துருவேன் அட்சய திருதிக்கு. ஸோ இது ஜனவரியில ஸ்டார்ட் பண்ணுவேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 10 தான் வருது. ஸோ 4 மாசம் நான் கம்பல்சரி சேர்த்துருவேன். ஸோ இந்த மாதிரி சேவ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப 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 ஈஸியா இருக்கும். சந்தோஷமா போயிட்டு நான் கோல்டு காயின் எடுக்கிற மாதிரி இருக்கும். அவரையும் போட்டு கஷ்டப்படுத்தணும்னு அவசியம் இருக்காது எங்க வீட்டுல இருக்கவங்களையும். ஏன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்ச்ல பாப்பாவோட பர்த்டே இருக்கு, ஏப்ரல்லையும் பர்த்டே இருக்கு. ஸோ ஏப்ரல் 14 வருது. ஸோ அவங்க பர்த்டேக்கும் கோல்டு காயின் எடுக்கணும். அப்புறம் மேல வந்து பாத்தீங்கன்னா என்னோட வெட்டிங் டே வருது. ஸோ அதுக்கு கோல்டு காயின் எடுக்கணும். மேல ரெண்டு இது வருது, அட்சய திருதி வருது, வெட்டிங் டே வருது. ஸோ ரெண்டையுமே அவங்ககிட்ட நம்ம தள்ளோம்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதனால தான் நான் ஒண்ணு நான் பொறுப்பு எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால அட்சய திருதிக்கு எப்பயுமே நான் வந்து கோல்டு காயின் வாங்கிக்கிறேன். நான் சேவ் பண்ணி நான் கோல்டு காயின் வாங்கிக்கிறேன். நீங்க வந்துட்டு பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி இதுக்கு எடுத்துக்கோங்க. உங்களோட பர்த்டேக்கு நான் கோல்டு காயின் எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டு இது என்னோட சைடு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க எனக்கு இன்னொரு பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் பார்த்துப்பாரு. வெட்டிங் டேக்கும் சேர்த்து 4 இது அவர் தான் பார்த்துப்பாரு. ஸோ அதனால வந்துட்டு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னா இப்படி தாங்க சப்போர்ட் பண்ணணும். எதுவுமே சேவ் பண்ணாம நம்ம வந்து சும்மா அந்த இது சேமிக்கணும் சேமிக்கணும் சேமிக்கணும்னா முடியவே முடியாது. கொஞ்ச நாளும் நம்ம ட்ரை பண்ணணும், அதுக்கு எஃபர்ட் போடணும், அதுக்கு கொஞ்சம் செலவுகள் எல்லாம் குறைக்கணும். கையில காசு எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னா டக்குனு தூக்கி உண்டியல்ல போட்டு போட்டுருணும். அதுவும் ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல்ல இருந்துச்சுன்னா பெஸ்ட் ஐடியாவா இருக்கும். ஏன்னா உண்டியல்ல போட்டுட்டோம், திரும்ப நம்ம எடுக்கணும்னா அது ஓப்பன் பண்ண முடியாது இல்ல. அப்படின்றப்போ நம்ம உண்டியலை உடைக்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டோம்ல. இப்பதான் போட்டுருக்கோம், அதை போய் உடைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி. அதனால வந்துட்டு அந்த தேவையில்லாத செலவெல்லாம் நம்ம குறைச்சிருவோம். ஸோ அதனால இதெல்லாம் யோசிச்சுட்டு நீங்க வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. உண்டியல் சேவிங்ஸ்ங்கிறது பெஸ்ட் ஐடியா. ஸோ அதை பண்ண முடியாதவங்க டிஜிகோல்டு ஆப் இருக்கு. ஸோ அது வந்து தங்கமயில இருக்கு, அந்த இதை யூஸ் பண்ணி நீங்க அந்த இதையும் சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போ 1 மந்த் தான் இருக்கு. ஸோ 1 மந்த்ல என்ன சேமிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு 6800 போயிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்சு நீங்க எடுக்கணும் ஒரு வைராக்கியம் இருந்துச்சுன்னா இந்த மாசம் நீங்க பட்ஜெட்ல வந்துட்டு ரொம்ப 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 டைட்டா பிடிச்சி அதுல வேணா நீங்க கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து வச்சு சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ அது எப்படிங்கிறது ஒரு சின்ன கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஸோ மே 10 வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதி வருது. 1 கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6800 வந்துடும் கண்டிப்பாக. ஸோ 1 கிராம் கோல்டு காயின் எடுக்கணும்னா நீங்கள் 1 மந்த் பட்ஜெட்டில் நீங்கள் கண்டிப்பாக பெரிய அமௌண்ட்டு எடுத்து வைக்கணும். ஸோ 28 டேஸ் தான் இருக்குது. ஸோ அதனால சொல்கிறேன், 100 இன்ட்டு 28 டேஸ் நீங்கள் எடுத்து வச்சிங்க தினம் அப்படின்னா 2800 ரூபாய் வரும். ஸோ உங்கள் சேலரியில் ஒரு 4000 நீங்கள் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் 6800 ரூபாய் நீங்கள் சேர்க்க முடியும். ஏன்னா இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னா யோசிக்காதீங்க. இப்படி ஷார்ட் டேர்மில் 28 டேஸில் ஒரு 1 கிராம் எடுக்கணும் அப்படின்னா இப்படி தாங்க பிளான் பண்ண முடியும். இதை விட நீங்கள் இல்லை என்னால் எடுக்க முடியாது அப்படின்றவங்க ஒரு 500 மில்லிகிராம் கோல்டு காயின் எடுக்கணும்னாலும் உங்களுக்கு 3400 ரூபாய் வரும். ஸோ ஒரு மூக்குத்தி எடுக்கணும், எனது மெசேஜ் வந்துருந்துச்சு, சின்ன மூக்குத்தி எடுத்துக்க வேணாம். அது மூக்குத்தி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு செய்கூலி சேதாரம் அதுன்னு போகும். அதில் அது ஸ்டோன் வச்சிருக்கும். ஸ்டோன் வைக்காம இருந்துச்சுனாலும் பரவாயில்ல. நான் மூக்குத்திக்கு நீங்கள் போடுறதுக்கு பேசாமல் இந்த மாதிரி 500 மில்லிகிராம் காயினு இல்லை வந்து இன்னும் கொஞ்சம் கூட போட்டு 1 கிராம் அந்த மாதிரி காயினாக எடுத்துருங்க. அதுதான் பெஸ்ட் ஐடியா. ஏன்னா உங்களோட சேவிங்ஸ், ஏன்னா உங்களுக்கு சேவிங்ஸ் பண்ண டைம் இல்லை. அதனால கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஷார்ட்டில் கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டை எடுத்து வச்சு சேவிங்ஸ் பண்ணுங்க. சேவிங்ஸ் பண்ணி வச்சுட்டு 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி கூட எடுத்து வைங்க. ரெகுலர் சேலரி வாங்குறவங்க இது அதிகமாகவே எடுத்து வைக்கலாம். வீக்லி சேலரி வாங்குறவங்களும் எடுத்து வைக்கலாம். மந்த்லி சேலரி வாங்குறவங்க அந்த மாதம் பட்ஜெட்ல நீங்கள் பெரிய ஒரு விஷயம் நீங்கள் வச்சிருப்பீங்களா, இந்த மாதம் இதில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு நீங்கள் கம்மி பண்ணிட்டு குட்டி குட்டி இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வேண்டாம், இது வேண்டாம், இந்த மாதம் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்ஸ் எடுத்து வச்சு அதுல வந்துட்டு நீங்க பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டாக சேவிங்ஸ் பண்ணி நீங்க வந்துட்டு வாங்க. அட்சய திருதிக்கு கோல்டு வாங்குறது என்னை பொறுத்தவரை பெஸ்ட் ஐடியா தான். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அட்சய திருதி நான் நகை சேமிக்க ஆரம்பிச்சது தான் எனக்குமே நகை சேர்ந்துட்டு இருக்கு. ஸோ அதனால எல்லாருமே கண்டிப்பாக இதை பெனிஃபிட்டாக எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்றது என்னன்னா, அட்சய திருதிக்கு நகை எடுக்கிறது கடைக்காரங்களோட ஒரு பிஸ்னஸ் சொல்றீங்க. ஸோ அப்படி பிஸ்னஸாக இருந்தாலுமே அது நமக்கு லாபம் தானே. நம்ம போய் அதை யூஸ் பண்ணி அன்னைக்கு நல்ல நாள் நகை எடுத்தா சேரும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல போயிட்டு நம்ம ஒரு கிராம்னால எடுக்கிறோம்ல, அந்த ஒரு கிராம் நமக்கு சேவிங்ஸ் தானே. ஸோ அப்படி யோசிச்சு பாருங்க. இல்லை அந்த மாதிரி ஒரு நாள் இல்லைன்னா நம்ம சேமிக்க மாட்டோம், அதையும் கடந்து தான் போவோம். ஸோ எல்லா நாளையும் மாதிரி தான் கடந்து போவோம். ஸோ அப்படி ஒரு நாள் இருக்கனால நிறைய பேர் அந்த நாளை யூஸ் பண்ணிட்டு ஒரு தங்கம் வாங்குறது பெஸ்ட்டாக தான் எனக்கு தோணுது. ஸோ அதனால அவங்க இப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்கன்றதெல்லாம் யோசிக்கிறதை நிப்பாட்டிட்டு இந்த நாளில் தங்கம் வாங்கணும் நமக்கு சேமிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வைங்க. அந்த நம்பிக்கையில வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு ஓகே ஒரு கிராம் எடுத்துட்டோம், அப்ப இந்த வருஷம் நமக்கு வந்துட்டு நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பவுன் எடுக்கணும்னு நினைச்சிருப்பீங்களா, அரை பவுன் எடுத்திருந்தீங்கன்னா அதுவே பெரிய டார்கெட் தான். ஏன்னா நம்ம ஒரு பவுன் தான் எடுக்கணும்னு நினைச்சோம், அரை பவுன் தான் எடுத்திருக்கோம் அப்படியெல்லாம் எப்பயுமே நினைக்காதீங்க. நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே பெரிய விஷயம். அதுல நம்ம கொஞ்ச நாள் எடுக்கிறோம்னா அதுவே சாதிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான். ஸோ அதனால முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா கோல்டு வந்துட்டு சேமிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு தடங்கள் வந்து ஏற்படுத்திக்காதீங்க என்னை பொறுத்தவரையும். ஏன்னா இந்த கமெண்ட் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன், இது வந்து கடைக்காரங்களோட பிஸ்னஸ் ஐடியா பிஸ்னஸ் ஐடியான்னு. ஸோ அப்படியே இருந்துட்டு போட்டுமே அவங்க, ஆமா அவங்க பிஸ்னஸ் தான் பண்றாங்க, இருந்துட்டு போட்டோம், அது நமக்கு லாபம் தானே. நான் இதை தான் நான் யோசிப்பேன். ஆக இன்னைக்கு ஒரு நாள் சொன்னனாலதான் என் ஹஸ்பண்டை ஃபோர்ஸ் பண்ணி 1 கிராம் தங்கனாலும் வாங்க வச்சுட்டேன். இந்த 2 வருஷம் தான் நான் சேமிச்சிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் தான் எடுப்பாரு. அட்சய திருதிக்கு எடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு சாமி மேல அதிக பக்தி இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எங்க இந்த டயத்துல போய் தங்கம் எடுத்தோம்னா கண்டிப்பா சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ அதே இது பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ண ஒரு 2-3 வருஷம் ஃபாலோ பண்ணேன், இந்த சேர்த்துட்டு தான் இருக்கேன். நான் வந்து குறைஞ்சு போகல. இருக்க இருக்க ஒரு 4 சவரன் எடுத்தேன், 2 சவரன் எடுத்தேன், 1 சவரன் எடுத்தேன், இப்போ 5 சவரன், 6 சவரன், 7 சவரன் சொல்லிட்டு போன வருஷம் நான் 10 சவரன் கூட தான் எடுத்தேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. அவரும் பாக்குறாரு கண்ணாரா, ஓ ஆமா அப்படின்ற மாதிரி. ஸோ ஏதோ ஒரு விதத்துல கடவுள் ஏதோ ஒரு வழியில நமக்கு வந்துட்டு கொடுத்துட்டு தானே இருக்காரு. ஸோ அதனால வந்துட்டு எதுலையுமே நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வச்சு நல்ல விஷயத்துல, சேவிங்ஸ் விஷயத்துல மட்டும்தான் நான் சொல்றேன் நம்பிக்கை வைங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக வீண் செலவு பண்றது, விரயம் பண்றது, அதுல போய் நம்பிக்கை வைங்கன்னு சொல்ல மாட்டேன். ஒருத்தர் வந்து இப்படி கூப்பிட்டு ஆன்மீகத்துல இதை பண்ணு அதை பண்ணு உனக்கு நல்லது கிடைக்கும், புதையல் கிடைக்கும் அப்படிங்கிற வழிக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அந்த மூட நம்பிக்கை கூட நான் போகவும் மாட்டேன். எனக்கு தெரியும் நான் எதுல வந்து நம்பணும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்துட்டு ஒரு பிஸ்னஸா இருந்தாலும் இதை வாங்குறது மூலம் எனக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குது, இதை நம்புறது மூலமா எனக்கு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான். இது பெனிஃபிட்டான ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா நீங்க வாங்குங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.